Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வார ஓடிடியில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது தனுஷ் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன ராயன் மூவி. இந்த படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்தில் தனுஷ், காளிதாஸ் ஜெயராம், எஸ்.ஜே. சூர்யா, சந்தீப் கிசான், அபர்ணா பாலமுரளி, துஷாரா விஜயன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அமேசான் பிரைமில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து உணர்வுகள் தொடர்கதை மூவி. இந்த படத்தில் கிருஷிகேஷ் மற்றும் செர்லின் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து பிரபாஸ் நடிப்பில் ரிலீஸ் ஆன கல்கி மூவி. இந்த படத்தை நாக் அஸ்வின் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமலஹாசன், தீபிகா படுகோனே, தீசா பட்னே இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 22ஆம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து கிர் என்கிற மலையாள மூவி. இந்த படத்துல குஞ்சகபோகன் மற்றும் சுராஜ் லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து இடைவேளை என்கிற தெலுங்கு மூவி. இந்த படத்துல நவீன், புனர்நவி, சஞ்சய் வர்மா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. அடுத்து ரெக்கர் என்கிற ஹாலிவுட் மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார ஓடிடியில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.